SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சஷ்டி திதி நாள் முழுவதுமே வியாபிச்சுருக்கு. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு உத்திராடம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சுக்லம் என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பத்து மணி பதினோரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.